வணக்கம் மக்களே, welcome back to our channel Info 366. இன்றைக்கி நம்மளோட INFO366ல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எக்ஸைட்டிங்கான இன்ஃபோவோட தான் வந்திருக்கோம். யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வந்து ஒரு பஞ்ச் ஆஃப் பீப்புள் வந்து எங்கேயாவது டூர் பிளான் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பஸ்ஸு புக் பண்ணுறதா இருக்கட்டும், ட்ரெயின் புக் பண்ணுறதா இருக்கட்டும், அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இல்லை ட்ரெயின்லலாம் டிக்கெட் புக் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் 4 பேருக்கு டிக்கெட் கிடைக்கும், கடைசி கம்பார்ட்மெண்ட்டில் வந்து 4 பேருக்கு டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு எங்கே டிக்கெட் நம்மளுக்கு வந்து புக் ஆகும், கன்ஃபர்ம் ஆகுமே அப்படின்றதே வந்து ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். போய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஆல்ரெடி இருக்கவங்க கிட்ட போய் கெஞ்சிட்டு இருப்போம், நீங்கள் கொஞ்சம் சீட்டு மாறி உட்காந்துக்கிறீங்களா, அந்த கம்பார்ட்மெண்ட் போயிடுறீங்களா அப்படின்ற மாதிரிலாம். ஆனால் இதெல்லாம் வந்து இனிமேல் வந்து தேவையே இல்லை. நம்ம வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் கூட வந்து ஒரு ட்ராவலை புக் பண்ண போகிறோம், ஒரு டூரை வந்து பிளான் பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கப்புறம் ஒரு என்டையர் ட்ரெயினையே நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம் உங்களோட பர்சனல் இதுக்காக. ஆமாங்க, உங்கள் ஒரு என்டையர் ட்ரெயினே வந்து நம்ம புக் பண்ணிக்கலாம். அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு லான்ச் கொடுத்துருக்காங்க. அதாவது வழக்கமாக நம்ம ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா IRCTC அதில் போய் அந்த வெப்சைட்டில் போய் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் அந்த IRCTC வெப்சைட்குள்ளே போய் நீங்கள் ஒரு என்டையர் ட்ரெயினே வந்து புக் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 6 மந்த்ஸ் ப்ரையராக வந்து இந்த டிக்கெட்ஸை புக் பண்ணணும். அட்லீஸ்ட் வந்து 30 டேஸ் பிஃபோராவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டூர் டீட்டெயில்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புக் பண்ணலாம். இதில் முக்கியமான என்ன விஷயம் அப்படின்னா FTRஐ வந்து நீங்கள் மறக்காமல் புக் பண்ணணும். அதாவது நீங்கள் உங்களோட யார் யாரெல்லாம் போக போகிறீங்க அப்படின்னு உங்கள் பஞ்ச் ஆஃப் பீப்புள் யார் எவ்வளோ பேர் போகிறீங்களோ அவ்வளோ பேரோட டீட்டெயில்ஸு, எந்த ரீசனுக்காக நீங்கள் வந்து இந்த ட்ரெயினை ஹோல் ட்ரெயினே புக் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு ப்ராப்பரான ரீசன் வந்து நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து அந்த பேமெண்ட் ப்ராசஸ்க்குள்ளே நீங்கள் போகலாம். இவ்வளோ ஒரு ஹோல் ட்ரெயினே புக் பண்ணால் அதுக்கு எவ்வளோ வந்து காஸ்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னா பர் கம்பார்ட்மெண்ட் 50,000 அப்படின்ற ஒரு கால்குலேஷனில் நீங்கள் ஒரு 18 கோச்சஸ் இருக்குது அப்படின்னா மொத்தமாக 9 லேக்ஸ் ருபீஸை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரையர் அட்வான்ஸ் இதுவாக வந்து நீங்கள் பே பண்ணணும். கண்டிப்பாக அந்த அட்வான்ஸ் பேமெண்ட் வந்து நீங்கள் பே பண்ணாதான் உங்களோட புக்கிங் வந்து கன்ஃபர்மேஷன் ஆகும். அப்போ தான் உங்களால் வந்து உங்களோட ட்ராவலை சேஃபாக அண்ட் வந்து செக்யூர்டாக வந்து ஜேர்னிக்கு வந்து கொண்டு போக முடியும். இல்லை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா நீங்கள் வந்து எந்தெந்த இடத்துக்குலாம் நம்ம இந்தியன் ரயில்வே ஸ்டேஷன்ஸ் இருக்கக்கூடிய எந்தெந்த இடத்துக்குலாம் போகலாம் அப்படின்னு உங்களோட ஜேர்னியை வந்து நீங்களே டிசைட் பண்ணலாம். எங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு நீங்களே வந்து உங்கள்